நடிகர் ராமராஜன் அவர்கள் தமிழ் சினிமாவில் செய்த சாதனைகளை இனி எந்த ஒரு நடிகராலும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு உச்சம் தொட்ட நடிகர் என்றால் அது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள்தான். நடிகர் ராமராஜன் அவர்கள் 43 படங்களில் தனி கதாநாயகனாக நடித்திருக்கின்றார்கள். எந்த படத்திலும் இரண்டாம் தர கதாநாயகனாகவோ அல்லது இவர் படத்தில் வேறு யாரையும் இரண்டாம் தர கதாநாயகனாக வைத்தோ இவர் வெற்றி பெறவில்லை. 1989இல் கரகாட்டக்காரன் என்ற திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்ற பிறகு 1989 முதல் 92 வரை, அதாவது 3 வருட காலம் முழுமையாக 40 திரைப்படங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரு நடிகர் அது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள்தான். அதே போன்று இவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பியாக வெற்றி பெற்றதும் அதிகப்படியான ஓட்டுக்கள் வித்தியாசத்தில்தான். நடிகர் ராமராஜன் அவர்கள் எம்ஜிஆருக்கு பிறகு பாமர மக்களால், பாமர ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர். நடிகர் ராமராஜன் அவர்கள் பழகுவதற்கு எளிமையானவராகவும், தயாரிப்பாளரை புரிந்து கொண்ட ஒரு நடிகராகவும், இயக்குநர்களுடைய தேவையை உணர்ந்து கொண்ட ஒரு நடிகராகவும் இருந்ததனால்தான் அவரால் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தினுடைய கதையின் நாயகனாக, சாதனையாளராக தொடர முடிந்தது. ஆனால் காலம் ஏதோ அவரை ஒரு ஓரத்திற்கு தள்ளியது என்பது மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒன்றுதான்.